Welcome to Mayura Creations. இன்றைக்கி நம்ம கோவப்பழத்துலேருந்து எப்படி விதை சேகரிக்கிறதுன்னு பார்க்கலாம். நிறைய பேர் கோவப்பழம் வந்து எப்படி விதை எடுத்து வளர்க்குறதுன்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்காக இந்த வீடியோ போடுறேன். இப்போ நீங்கள் கடையில் வந்து கோவக்காய் உங்களுக்கு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேருந்து மார்க்கெட்லேருந்து எல்லா பக்கமும் கிடைக்கும். பழம் கிடைச்சா வாங்கிக்கலாம், இல்லைன்னா ஓரளவுக்கு நல்ல பெரிய காய்களாக வாங்கி நீங்கள் வீட்டில் சும்மா கூடையில் போட்டு வச்சுருந்தீங்கன்னாவே அது வந்து இந்த அளவுக்கு பழுத்துரும். பழுத்ததுக்கு அப்புறமா இதை எடுத்து இதை பிச்சுக்குங்க. பிச்சிங்கன்னா உள்ளே வந்து விதை இருக்கும். இதை எடுத்து இப்படி நசுக்குனிங்கன்னா உள்ளே விதை இருக்கும். இதை வந்து நீங்கள் இதில் லேசாக தெரியுது பாருங்கள். இதை வந்து நீங்கள் தண்ணியில் வந்து நல்லா கழுவுங்க. நல்லா கழுவுனிங்கன்னா அந்த விதை வந்து உங்களுக்கு தனியாக தெரியும். இந்த விதையை வந்து நம்ம எடுத்து ஒரு பேப்பரில் சாம்பல் கொட்டி நல்லா உலர விட்டுருங்க விதையை. ஒரு பேப்பரில் கொஞ்சம் சாம்பல் கொட்டி இந்த விதையை வந்து நீங்கள் எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு வந்து ஒரு வருஷம் வரைக்கும் இது நமக்கு பத்திரமா இருக்கும். இது வந்து உங்களுக்கு கொடியாக வரக்கூடியது. இந்த கோவப்பழங்கிறது கொடியாக வரக்கூடியது. சுகர் இருக்கவங்களுக்கெல்லாம் இது சாப்பிட்டா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து நீங்கள் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் எப்பவும் போல் நம்ம எல்லா காய்கறிகளும் இப்போது கத்திரி விதைப்பு, தக்காளி விதைப்பு இதெல்லாம் விதைச்சி காட்டியிருக்கேன் உங்களுக்கு. அது போல் நீங்கள் ஒரு 4 விதை எடுத்து ஊனி விட்டிங்கன்னா இது வந்து நல்லா வந்துடும். இது படர்ந்து வரும். கொடியாக வர்றதுனால அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கொடியாக படர விடுறதுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இதை வந்து நீங்கள் பதியம் போட்டுடலாம். இது வந்து ஒரு 6 மாதம் வரைக்கும் நமக்கு நல்லா பலன் கொடுக்கும். இப்போ வந்து கோவக்காய் காய் வந்து உங்களுக்கு கடையில் ரொம்ப ரேட் விற்குது. நம்ம வீட்டிலையே போட்டுக்கிட்டோம்னா நமக்கு வந்து வீட்டில் நம்ம யூசேஜுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து கசப்பில்லாத கோவக்காய். உங்களுக்கு மார்க்கெட்டில் கிடைக்கிறதெல்லாம் பெரும்பாலும் கசப்பில்லாத கோவக்காய் தான் கிடைக்குது. இப்போ இந்த விதையை எடுத்து நீங்கள் விதைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப உபயோகமாக இருக்கும். இந்த விதையில வந்து நீங்கள் சாம்பல் கொஞ்சம் தூவி அதை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஏன் சாம்பல் தூவுறோம்னா அந்த ஈரப்பதத்துலனால நிறைய ஃபங்கஸ் எல்லாம் ஃபார்ம் ஆகாமல் இருக்கும். அதுக்காக சாம்பல் தூவி நம்ம வந்து விதையை எடுத்து வச்சுக்கிறோம். இதை வந்து நீங்கள் பத்திரமா வச்சுட்டு ஒரு வருஷம் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணலாம். இது போல் பயனுள்ள வீடியோக்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.